ஜாதகத்துல உறவு நிலையை சொல்லக்கூடிய கிரகம் என்பது சுக்கிரன். வீட்டில் ஒரு ரொமான்ஸ் இல்லைங்கய்யா, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னா எடுத்த உடனே ஜோதிடர் பார்க்கக்கூடிய இடம் அந்த சுக்கிரனை தான். ரிஷபராசியிலே சூரியன் இருக்கிறது. அந்த சுக்கிரன் மிதுனத்திலோ கடகத்திலோ சென்று அமர்ந்துருச்சுன்னா சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடைவெளி அதிகம், கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகள், வர்க்கஹாலிக்குன்னு சொல்லிட்டு வேலையிலேயே வாழ்ந்து விடுகிறார்கள். ஆண் ஜாதகத்திலே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் சரி, பெண் ஜாதகத்திலே சூரியனும் செவ்வாயும் மிக நெருங்கிய பாகையில் இருந்தாலும் சரி, ஏதோ உறவு நிலையிலே ஒரு தடுமாற்றங்கள், ஒரு வருத்தங்கள், மனக்கசப்பு. விநாயகர் மந்திரத்திற்கு மட்டும்தான் எந்த ரூல்ஸுமே கிடையாது. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தையைப் போலத்தான் விநாயகன். நீங்கள் வழிபாட்டிலே சிறு குறை செய்தாலும் அவன் பொறுத்து கொள்வான். அவனுக்கு தேவை வெறும் உங்கள் அன்பு மாத்திரமே. உங்க ஜாதகத்துல துவக்கம், அதே போல புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த திரிகோணத்தை அந்த விநாயகன் தான் தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான். வெள்ளை கொம்பன் விநாயகனது பேருருட் கருணையினாலே இறை தேடி நேயர்களை காண்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று பலரது வாழ்க்கையிலே உறவு நிலைகளிலே ஏதோ ஒரு தடுமாற்றம். ஜாதகத்துல உறவு நிலையை சொல்லக்கூடிய கிரகம் என்பது சுக்கிரன். வீட்டில் ஒரு ரொமான்ஸ் இல்லைங்கய்யா, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னா எடுத்த உடனே ஜோதிடர் பார்க்கக்கூடிய இடம் அந்த சுக்கிரனை தான். இந்த சுக்கிரன் என்பது நீர்த்தன்மை வாய்ந்த கிரகம். எப்பவுமே வீட்டில் என்ன சொல்லுவாங்க, பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணாதப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நெருப்பு போல எரிக்காதன்னா சொல்றாங்க. அப்போ பணம் என்பது நீர்த்தன்மை வாய்ந்தது. உறவுகளிலே ஒரு நீர்த்தன்மை இருக்க வேண்டும். சற்று வளைந்து கொடுக்கக்கூடிய நெகிழ்வுத்தன்மை இருக்கக்கூடிய வீடுகளில் உறவுகள் எப்படியோ சீர்பட்டு விடுகிறது. எனினும் ஐயா, எங்க ஜாதகத்துல சூரியனும் சுக்கிரனும் மிக நெருங்கிய பாகையில் இருக்கு. ஜோதிடர்கிட்ட போனா அஸ்தங்கம்னு சொல்றாரு. சின்ன வயசுலயே திருமணம் ஆயிடுச்சு, எனினும் என் கணவருக்கும் எனக்கும் ஒரு கருத்து வேறுபாடு. ஆண் ஜாதகத்திலே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் சரி, பெண் ஜாதகத்திலே சூரியனும் செவ்வாயும் மிக நெருங்கிய பாகையில் இருந்தாலும் சரி, ஏதோ உறவு நிலையிலே ஒரு தடுமாற்றங்கள், ஒரு வருத்தங்கள், மனக்கசப்பு, இது தவிர்க்க இயலாததாக ஆகிவிடுகிறது. மற்றொரு ஜாதகத்திலோ சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு 45 பாகை, மேக்சிமம் 42 பாகைன்னு சொல்ற வகையில ஒரு கட்டம் தள்ளி இருந்துருச்சுன்னா, உதாரணமாக ரிஷபராசியிலே சூரியன் இருக்கிறது. அந்த சுக்கிரன் மிதுனத்திலோ கடகத்திலோ சென்று அமர்ந்துருச்சுன்னா சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடைவெளி அதிகம், கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகள், வர்க்கஹாலிக்குன்னு சொல்லிட்டு வேலையிலேயே வாழ்ந்து விடுகிறார்கள். மற்ற ஜாதகத்திலோ சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து விடுகிறது, சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து விடுகிறது. இதுக்கெல்லாம் தீர்வே இல்லைங்களா? எதுக்கெடுத்தாலும் எங்கள் வீட்டில் டைவர்ஸ் வரைக்கும் சண்டை போயிருதுங்க, இதுக்கு ஒரு மாற்று கருத்து சொல்லுங்களே, இதுக்கு ஒரு தீர்வை சொல்லுங்களேன் என்றெல்லாம் பலரும் கேட்கிறார்கள். இதற்கு ஒரு கதை உள்ளது. இந்த கதையை சதுர்த்தி அன்னைக்கு படிக்கணும். மாசம் மாசம் சதுர்த்தி வருது, அப்போ சதுர்த்தி அன்னைக்கு படிக்கலாம். இல்லைன்னா வீட்டில் ஒரு கருத்து வேறுபாடு வருகிறது, அது போன்ற நாட்களிலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கதையை கேட்கலாம். கேட்டாலும் அதே பயன்தான். என்னன்னா, ஒரு காலகட்டத்திலே மாளவ தேசத்திலே இந்துமதி என்ற ஒரு நல்ல ஒரு அரசி இருந்தா. மக்களுக்கெல்லாம் வாரி வழங்குவாள், அனைத்து நலன்களும் செய்து கொண்டிருக்கக்கூடியவள், கருணையே வடிவானவள். இந்த இந்துமதி தினமும் பசுமாட்டிற்கு தன் கையாலே உணவை தந்து வந்தாள். எனினும் அவளது கணவனது பெயர் சந்திரகாந்த மகாராஜா. சந்திரகாந்த மகாராஜாவிடம் எத்தனையோ நல்ல குணங்கள் இருந்தாலும் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசத்தை பார்ப்பார். யார் ஒருவர் அவ்வாறு ஏழ்மையில் இருப்பவர்களை சற்று ஏளனமாக நினைக்கிறாரோ அவரை சனீஸ்வரர் மிக மிக கொடுமையான வகையில் தண்டனைகள் தந்து விடுவார் என்பது பலரது அனுபவம். ஏனென்று சொன்னால், நாம் கலஸ்தரஸ்தானம் என்ற காலபுருஷ தத்துவத்திலே ஏழாம் இடமான துலாம் ராசி சொல்கிறோம். அங்கே சனீஸ்வரர் தான் உச்சமடைவார். அப்பொழுது ஏழ்மையில் இருப்பவர்களை மதிக்க தெரிய வேண்டும். ஒரு நாள் சந்திரகாந்த மகாராஜா ஒரு கோயிலுக்கு செல்கிறார். அங்கே ஒரு முதியவர் ஒரு சிறிய குவளையிலே தயிரை தருகிறார். சந்திரகாந்த மகாராஜா சொல்கிறார், நான் மகாராஜா, நீ கொடுத்ததை நான் வேண்டாம்னு கையால் தட்டி விடுகிறார். அப்பொழுது அந்த முதியவரின் சாபம் பட்டு விடுகிறது. அன்றிலிருந்து ஏதோ ஒரு வகையிலே சில தடைகள். மீண்டும் காட்டிற்கு வேட்டைக்கு புறப்படுகிறார். அங்கே வேட்டைக்கு செல்லும் பொழுது ஒரு கிணற்றிலே தவறி விழுந்து விடுகிறார். கூட சென்றவங்கெல்லாம், ஆஹா, இந்த மகாராஜா மரித்து விட்டார், இறந்து விட்டார்னு சொல்லி நகரத்துக்கு தகவலை தந்து விடுகிறார்கள். ஆனால் இந்துமதி என்று சொல்லக்கூடிய அந்த பெண் தெய்வமாக விளங்கக்கூடிய அரசிக்கு ஒரு கனவு. உன் கணவன் பத்திரமாக இருக்கிறான், தினமும் விநாயகனை சென்று வழிபட்டு வா என்று ஒரு கனவு.
அந்த பெண்மணியும் அதை நம்பி தினமும் செல்லுவாள். அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகனை 9 முறை சுற்றி என் கணவர் நன்றாக இருக்க வேண்டும், வாழ்க்கையிலே நலம் பெற வேண்டும் என்று நம்பிக்கையுடன் வேண்டிக் கொண்டிருந்தாள். சில ஆண்டுகள் சென்றன. மீண்டும் ஒரு நாள் அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் பொழுது மனமுடைந்த நிலையிலே அவள் வருந்தி விநாயகனிடம் வழிபடும் பொழுது நாரத மகரிஷி வருகிறார். நாரத மகரிஷி சொல்கிறார், கண்ணே இந்துமதி, நீ கவலைப்படாதம்மா, இத்தனை நாள் நீ வணங்கியதின் பலன் உனக்கு கிடைக்க துவங்கிவிட்டது. சதுர்த்தி அன்றி ஒவ்வொரு சதுர்த்தி என்றும் நீ விநாயகனுக்கு கொள்ளுக்கட்டை வைத்து பால் பாயாசம் வைத்து விநாயகா விரைகழல் சரணே என்றெல்லாம் மனமுருகி வேண்டியது உனக்கு பலன் தரப்போகிறது. விநாயகன் மகா கணபதியாக விற்று நிற்கக்கூடியவன் சித்தி புத்தியுடன் உனக்கு அருளப் போகிறான். உன் கணவன் தன் உயிரை துறக்கவில்லை. அங்கே அவன் அந்த கிணற்றில் விழுந்ததும் வேடுவர்கள் அவனை மீட்டுச் சென்று விட்டனர். அவன் நினைவை மறந்து விட்டான். நாகலோகத்தில் இருக்கக்கூடிய இளவரசனைப் போல நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெற்று விட்டான். இனி விரைவில் திரும்பி விடுவான். 48 நாட்கள் தொடர்ந்து விநாயகனது புராணத்தை படி, விநாயகனது நாமத்தை சொல்லத் துவங்கு, இனி ஏற்பட போகும் மாற்றங்களை நீ காண்பாய் என்கிறார். அதே போல இந்துமதியும் ஒரு சதுர்த்தி நன்னாள்ல துவங்குகிறாள். தினமும் ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னுட்டு மந்திரம் எப்பொழுதெல்லாம் சிறிதாக இருக்கிறதோ, இது எப்பவுமே தெரிஞ்ச மந்திரம் தானையா? ஆமாம், தெரிந்த மந்திரம்தான். எனினும் ஒரு மந்திரத்தை நம்பிக்கையுடன் சொல்ல துவங்கிவிட்டால், அதுவும் அது மிகச்சிறிய மந்திரமாக இருக்கும்போது அதற்கு வலிமை அதிகம். விநாயகர் மந்திரத்திற்கு மட்டும்தான் எந்த ரூல்ஸுமே கிடையாது. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தையைப் போலத்தான் விநாயகன். நீங்கள் வழிபாட்டிலே சிறு குறை செய்தாலும் அவன் பொறுத்து கொள்வான். அவனுக்கு தேவை வெறும் உங்கள் அன்பு மாத்திரமே. விநாயகருக்கு பெருசா எதையும் நீங்க படைக்கணும்னு கிடையாது. தினமும் அதே போல அந்த கருணை வடிவான இந்துமதி காலை எழுந்தரிக்கிறாள். எழுந்து விநாயகனது நாமங்கள் 108 நாமத்தை காலையும் மாலையும் சொல்ல துவங்குகின்றாள். சில வாரங்களில் அவளுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கிறது. இழந்த கணவன் சந்திரகாந்தன் மீண்டும் கிடைத்து விடுகிறான். அவன் நினைவு திரும்பி விடுகிறது. நாட்டிற்கு வருகிறான். மீண்டும் விநாயகனது பூஜை ஆங்காங்கே செய்கிறார்கள். எங்கெல்லாம் விநாயகர் பூஜை செய்கிறார்களோ அங்கே குடும்பங்கள் இணைந்து மகிழ்ச்சியாக வாழும் என்பது சத்தியமான அனுபவம். சமீப காலங்கள்ல நிறைய குடும்பங்கள்ல பார்க்கிறோம், எத்தனையோ முகூர்த்தம் பார்த்து தாங்க ஐயா பண்ணோம், எனினும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு.
ஐயா, நாங்கள் நட்சத்திர பொருத்தமெல்லாம் பார்த்தோம், அஷ்டக வர்க்கம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதில் லக்னத்திலே கணவனுக்கும் மனைவிக்கும் உரிய எண்களையெல்லாம் பார்த்துத்தான் இந்த திருமணம் நடந்தது. பொருளாதார ரீதியிலும் இருவரும் ஒருவருக்கொருவர் ஏற்ற வகையில் தான் இருக்கிறார்கள். எனினும் இப்போது ஜோதிடரிடம் சென்று பார்த்தோம், மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே எல்லாம் ஏதோ ஒரு பாதிப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். எனவே குடும்பத்திலே விவாகரத்து வரை ஒரு வழக்கு சென்று கொண்டிருக்கிறது என்றெல்லாம் கண்ணீர் வடிக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்களை பார்க்கிறோம். இதற்கெல்லாம் தீர்வே இல்லைங்களா? அனைத்துக்கும் அனைத்து ராசியினருக்கும் ஒரு தீர்வாக அமைவது. ஏன்னு சொன்னேன்னா, நீங்க காலபுருஷ தத்துவத்திலே முதலிலே அமைவது அஸ்வினி நட்சத்திரம், கேதுவின் நட்சத்திரம், அதுவும் விநாயகனின் ஆட்சிக்குட்பட்டது. மகம் என்ற ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் என்றெல்லாம் சொல்கின்றோம். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அங்கே இருக்கக்கூடியதும் கேதுவின் நட்சத்திரம்தான். எங்கெல்லாம் கேதுவின் நட்சத்திரம் இருக்கிறதோ ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம் தனுசு ராசி என்கிறோம். ஆரம்பிக்கக்கூடிய மூலம் என்ன? அதுவும் கேதுவின் நட்சத்திரம்தான். உங்க ஜாதகத்துல துவக்கம், அதே போல புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த திரிகோணத்தை அந்த விநாயகன் தான் தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான். உங்கள் உடம்பிலே மூலாதார சக்கரத்தையும் அவன்தான் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான். இந்த மூலாதார சக்கரம் நிலை பெற்று விட்டாலே வீட்டிலே சண்டை சச்சரவுகள் குறையும், அமைதி பெருகும். எங்கே அமைதி பெருகுகிறதோ அங்கே செல்வம் பெருகும். அதனாலதான் ஒவ்வொரு செயல்லையும் ஊ என்று சொல்லி அந்த விநாயகனது மந்திரத்தை எழுதி ஆ உ மா என்று சொல்கின்றோம். அதில் உகாரமாக இருந்து ஒரு செயலிலே என்றும் பாதுகாப்பது கணபதி தான். நீங்க என்னத்தான் முகூர்த்தமெல்லாம் பார்த்தாலும் விநாயகனை வழிபட்டு விட்டு அந்த முகூர்த்தத்தில் ஒரு செயலை செய்தால்தான் அதில் தடைகள் விலகும். இப்ப சமீப காலங்களில் எத்தனையோ நல்ல மண்டபங்கள் பார்க்கிறோம், இன்னும் அதில் ஒரு வாஸ்து தோஷம் இருக்கான்னு நமக்கு தெரியாது. நாள் குறிக்கிறோம், அதிலும் ஏதேனும் அந்த நாளுக்குரிய தோஷங்கள் திதி தோஷங்கள் இருக்குமா என்று தெரியாது. எனினும் விநாயகனுக்கு இந்த ஓம் கம் கணபதையே நமக என்று சொல்லக்கூடிய மந்திரமானது 48 நாட்கள் சொல்லி பாருங்கள். இதுவரை உங்கள் வாழ்க்கையிலே ஐயா ஒரு வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் நடத்தினோம், வீடு கட்டிட்டோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு பிரச்சனை ஃபாலோ பண்ணுதுங்க, ஐயா திருமணத்திற்கு பிறகு கண் திருஷ்டி பட்டு விட்டது, கண்ணேறு பட்டு விட்டது என்றெல்லாம் கவலைப்படுபவர்கள் நான் சொன்னதைப் போல ஒரு சதுர்த்தியிலே, அது தேய்பிறை சதுர்த்தியோ வளர்பிறை சதுர்த்தியோ கவலை வேண்டாம், ஆரம்பியுங்கள். 108 முறை காலை மாலை கணபதியின் நாமத்தை ஓம் கம் கணபதியே நமக என்று சொல்ல துவங்குங்கள். 48 நாட்கள் கடந்து செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள தோஷங்கள் அகன்று சந்தோஷமாக மலரும். இனி யாவும் நன்மைதான். சிவ சிவ.